மயான காளி மந்திராலயத்திலிருந்து பால்மணி சித்தன் ஆன்மீக அன்பு உறவுகளே, வருகிற பௌர்ணமி அன்று மீண்டும் குறுகிய மாணவர்களுக்கு ஒரு பத்து பேருக்கு உள்ளதான் மாந்திரிக தாந்திரிக பயிற்சி அளிக்கப்படும். இப்போ தான் அமாவாசை அன்று நான் விரும்பி சேகரித்த தேர்ந்தெடுத்த என் அம்பாளாகிய காளி தேர்ந்தெடுத்த என் ஈஸ்வரி தேர்ந்தெடுத்த சிஷ்யமார்களுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டது. விடுபட்ட மாணவர்கள் நிறைய பேர் வந்து பொருளாதாரமும் சூழ்நிலையும் தவறி இருந்த மாணவர்களுக்காக மீண்டும் வருகிற பௌர்ணமி அன்று பயிற்சி அளிக்க இருக்கிறேன். ஆகவே வரத்தவறிய மாணவர்கள் பயன்படுத்திக் கொள்ளவும். வழக்கம் போல் இப்போ இந்த அமாவாசைக்கு என்ன நான் மக்களுக்கு கொடுத்தனோ அது மாதிரி அசகர்ம பிரயோகங்கள் செய்ய தீட்சைக்கு நிகரான ஒரு தாயத்தும் இரண்டு அல்லது நான்கு பயிற்சி கையேடும் புக்கு இந்த முறை குறி சொல்வதற்கான மையம் வழங்கப்படும். எப்படி இருந்தாலும் எட்டரை ஒம்போதோ இல்லை ஏழு மணிக்கோ நம்ம ஆரம்பிச்சிட்டோம். எட்டு மணிக்கு ஆரம்பிப்பேன். இந்த அமாவாசைக்கெல்லாம் மணி ஏழே முக்கால் ஆகிடுச்சு சாயந்தரம். அவ்வளோ நேரம் நம்ம கிளாஸ் எடுத்தோம். தெளிவாக தான் எடுப்போம், புரிகிற மாதிரி தான் எடுப்போம். பயிற்சியில் கலந்து கொண்டவர்கள் உடனடியாக ஒரு குறிப்பிட்ட அடுத்த பருவ நாள், அமாவாசைனா அமாவாசை, பௌர்ணமினா பௌ பௌர்ணமி, இந்த இடைப்பட்ட காலத்துக்குள்ளே அவங்க தன்னை தயார் செய்து கொண்டு தான் இருக்கக்கூடிய இடத்திலே கோயிலோ அல்லது தனி அறையிலையோ வைத்து தனி அறையிலையோ நாம் நீங்கள் விரும்பக்கூடிய குலதெய்வமோ அல்லது உபாசன தெய்வமோ இஷ்ட தெய்வத்தையோ வணங்கி குறி சொல்வதற்கான ரகசியங்களை சொல்லிக் கொடுக்கறத நீங்கள் அந்த மந்திரத்தை பயன்படுத்தி கொடுக்கக்கூடிய பயிற்சி கையேடுகளை எல்லாம் பயன்படுத்தி மக்களுக்கு தொண்டு செய்ய வேண்டும். அதுதான் என்னுடைய வேண்டுகோள். வருகிற மாணவர்கள் எந்த காரணத்தை கொண்டும் பணம் சம்பாதிப்பதற்காக அல்லாமல் மக்கள் தொண்டு அதை செய்வதற்கு தயாராக இருக்க வேண்டும். நீங்கள் செய்யக்கூடிய பூஜை புனஸ்காரங்கள் எல்லாம் இந்த பிரபஞ்ச சக்தியும் ஆன்மீக குருவும் இயற்கையும் பார்த்து கொண்டிருக்கும். ஆகவே எந்த பூஜை புனஸ்காரம் செய்தாலும் அதை முறையாக செய்ய வேண்டும். முப்பது நாட்களுக்குள்ள நீங்கள் வாக்கு சொல்ல வேண்டும் மக்களுக்கு. முப்பது நாட்களுக்குள்ள நீங்கள் இருக்கக்கூடிய கிராமத்தில் இருந்து இல்லை நகர்ப்புறத்தில் இருந்து சுற்று வட்டார மக்கள் உம்மை அறிந்து கொள்ளும்படியான நடவடிக்கைகளை இறங்க வேண்டும். அதுதான் இறைவன் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஒரு வரம். ஏதோ வந்தோம், நம்ம பயிற்சி எடுத்தோம், அடுத்த குருமார்கிட்ட போனோம், வாங்கினோம், பயிற்சி எடுத்தோம், அடுத்த குருமார்கிட்ட போனோன்றவங்க வராதிங்க. ஒன்றை கற்றுக்கிட்டு அதில் விடாமுயற்சியில் இறங்கி அதில் வெற்றி அடையணும். அவங்க தான் சிஷியன், சரியான சீடன். முப்பது நாட்குள்ள ஒரு மனிதன் வந்து வாக்கு சொல்ல முடியும், மாந்திரிகம் செய்ய முடியும்னா அது பால்முனை சித்தன் அவதாரத்தில் இருக்கக்கூடிய நான் என்னிடத்தில் மட்டும்தான் அது சாத்தியமாகும். ஏன்னா மாணவர்களை நான் வந்து சீடனாக பார்க்காமல் குருவாகவும் தேவர்களாகவும் மும்மூர்த்திகளாகவும் நான் பார்க்கிறேன். அதுக்கு தகுதி உள்ளவர்கள் மட்டும் என்னிடத்தில் வந்து பயிற்சியை கலந்து கொள்ள வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் வந்து முழுசாக கற்று எல்லாத்தையும் தேர்ந்தெடுத்து பல தீட்சை வாங்கி உங்கள் ஆயுள் முடிகிறதுக்கும் நீங்கள் இதெல்லாம் கிளியர் பண்ணது சரியாக இருக்கும். அப்படி வீண் விரயம் பண்ண வேண்டாம். வாங்க, உங்களுடைய தேவதை யாரோ அதை வச்சுக்கோங்க, அதை பயன்படுத்துங்க, அதில் முயற்சியில் இறங்குங்க, வாக்கு சொல்லுங்க, தாந்திரிக மாந்திரிகங்களை செய்யுங்க, நல்லா இருங்க, மக்களுக்கு தொண்டு செய்யுங்க. இப்படி உள்ளவர்கள் உடனடியாக முன்பதிவு செய்யுங்கள். பௌர்ணமி அன்று நேராக எம்மை சந்தித்து ஒரு நாள் முழுக்க வழங்கப்படுகிற பயிற்சியில் கலந்து கொள்ள வேண்டும் என வாழ்த்தி வரவேற்கிறேன். வாழ்க வளமுடன். சிவாய நம.